வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் காராமணியில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். காராமணியில் பெரும் பயிறு, தட்டைப்பயிறு அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். காராமணியில் கால்சியம், இரும்பு சத்து, செம்பு சத்து, மேங்கனீஸ், பாஸ்பரஸ், மெக்னீசியம் ஆகியவை அதிகளவும், செலினியம், துத்தநாகம், பொட்டாசியம் போன்றவையும் இருக்குது. பயோஜெனின் என்ற பைட்டோ நியூட்ரியன்ஸும் காராமணியில் காணப்படுது. மேலும் காராமணியில் கார்போஹைட்ரேட் போதுமான அளவு, புரதச்சத்து, நார்சத்து ஆகியவை நிறைந்திருக்கு. விட்டமின் சத்துக்களும் நிறைந்திருக்கு. இவை அனைத்தையுமே ஒன்றாக நமக்கு வந்து கொடுத்து ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நீக்கி காராமணி என்னென்ன விதமான நோய்களை நமக்கு வந்து சரி பண்ணிட்டு ஆரோக்கியமாக நம்ம வைக்கிறது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஜீரண சக்தியை அதிகரித்துக் கொள்வதற்கெல்லாம் நம்ம காராமணி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். காராமணியானது ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து அதிகம் கொண்டிருக்கு. எனவே ஜீரண சக்தியை அதிகப்படுத்துவதோட மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட பிரச்சனைகளையுமே ஏற்படாமல் தடுக்கிறதுக்கும் குணப்படுத்துவதற்கும் காராமணி ஹெல்ப் பண்ணும். ஸோ குறிப்பாக பார்த்தோம்னா வயிறு குடல் ஆரோக்கியம் காராமணி எடுத்துக்கொள்ளும் போது மேம்பட ஆரம்பிக்கும். அது வந்து நார் சத்து கொண்டிருக்கிறதால உணவுகள் செரிமானத்திற்கு ஹெல்ப் பண்ணும். உணவுகளும் செரிமானமாகும். எளிமையாகவே செரிமானமாகப்பட்டு ஊட்டச்சத்துக்கள் வந்து விரைவாக உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களில் தேங்கி விடாமல் எளிமையான முறையில் வெளியேற்றப்படுவதற்கு காராமணி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வயிறிலையும் அந்த உணவுகள் வந்து செரிக்காமல் போகிறதால ஏற்படக்கூடிய அஜீரணம், செரிமானமின்மை பிரச்சனை, அதாவது அசிடிட்டி என்று சொல்லக்கூடிய நெஞ்செரிச்சல், இதெல்லாம் எதுவுமே ஏற்படாது. செரிந்து உணவுகள் வந்து செரிந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றும் போது ஏற்படக்கூடிய மலச்சிக்கல், சீரற்ற குடல் இயக்கம், குறிப்பாக வயிற்றுப்போக்கு, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படுதுன்னா அதையும் சரி பண்ணிக்கலாம். ஒட்டுமொத்தமாக அந்த செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் காராமணி ஹெல்ப் பண்ணும். உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கக்கூடியது காராமணி. காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருட்களை வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் இவை ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்களினுடைய செயல்பாடுகளை தடை செய்யுது. இதனால செல்கள் வந்து பாதிப்படைவு தடுக்கப்பட்டு புற்றுநோய் ஏற்படாமல் பாதுகாக்கப்படும். மேலும் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த காராமணியில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்கிறதால இது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே குணப்படுத்திட்டு சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே நமக்கு வராமல் தடுக்கும். அதனால் நச்சுக்களையும் நீக்கிக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி திறனையும் நம்ம பெறும்பொழுது நம்மளுடைய உடலை வந்து டீடாக்ஸ் பண்ணிட்டு நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையும் குணப்படுத்திட்டு சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளும் நம்மளால் வராமல் தடுக்க முடியும். நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடியது காராமணி. காராமணியில் மெக்னீசியம் மற்றும் ட்ரிப்டோஃபேன் என்னும் சத்து இருக்கு. இது உடலில் சோர்வினை வந்து நமக்கு போக்கி நல்ல தூக்கம் ஏற்படுவதற்கு வழிவகை செய்யும். அப்போ வந்து தூக்கம் வராமல் தவிப்பவர்கள்லாம் தூங்க செல்வதற்கு முன்னாடி காராமணியை சாப்பிட்டுட்டு போகும்போது நல்ல தூக்கத்தை பெறலாம். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான தூக்கமின்மை பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள், ஷிஃப்ட் பேசிஸில் ஒர்க்கு மாற்றி மாற்றி பார்க்குறவங்க, ஸ்ட்ரெஸ் டென்ஷனாக இருக்கிறவங்களாம் நல்ல தூக்கத்தை வந்து செரட்டோனின் மற்றும் டோப்பமைன் போன்ற ஹார்மோன்களை சுரக்க வச்சு சுறுசுறுப்பாக வந்து இயங்க ஆரம்பிக்காமல் அந்த அதாவது பார்த்தீங்கன்னா அந்த நல்ல தூக்கத்தை வந்து நீங்கள் பெறுவதற்கு காராமணி வந்து இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல தூக்கம் வந்து கிடைக்கும்.
இதயத்தை பாதுகாக்கக்கூடியது காராமணி. காராமணியில் காணப்படக்கூடிய விட்டமின் பி ஒன், அதாவது தயாமின் சத்து இதய நலத்திற்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கும். இப்போ இந்த விட்டமின் பி ஒன் இருக்குங்க இல்லையா, இது வந்து இதயம் செயலிழப்பு போன்ற பிரச்சனைகள் வந்து நம்மை பாதுகாக்கும். காராமணியில் காணப்படக்கூடிய ஃப்ளவனாய்டுகள் இதயம் நன்றாக செயல்படுவதற்கு உதவிகரமாக இருக்கும். காராமணியில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்தானது உடலில் வந்து நமக்கு இரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்களை கரைத்து வெளியேற்றும். அதே போல் இரத்த நாளங்கள் வந்து கொலஸ்ட்ரால் வந்து சேர்வதை முன்னாடியே தடுக்கிறதால தமனிகளில் ஏற்படக்கூடிய அடைப்புகள் ஏற்படாமல் நமக்கு தடுக்கப்படும். தமனிகள் ஆரோக்கியமாக இருக்கும். இதனால் உங்களுக்கு அந்த ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் கிடைக்க ஆரம்பிக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும். இதயம் வந்து உங்களுக்கு பன்மடங்கு பலம் பெற ஆரம்பிக்கும். இதய துடிப்பும் உங்களுக்கு சீராக இருக்கும். உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு காராமணி எடுத்துக்கலாம். காராமணியானது குறைந்த கொழுப்பை கொண்டிருக்கு. மேலும் இதில் நார் சத்தானது நல்ல செரிமானத்தை தூண்டுவதோட அதிக பசி ஏற்படாமல் நமக்கு வந்து தடுக்கும். இதனால் எடையை குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களாம் பசியை கண்ட்ரோல் பண்ணி தான் உடல் எடையை குறைக்க வேண்டும். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் காராமணி எடுத்துக்கிட்டீங்கன்னா வேறு வேறு அதிகப்படியான கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் வெயிட்டை முதல்ல கண்ட்ரோல் பண்ணிக்குவீங்க. காராமணியில் இருக்கக்கூடிய நார் சத்தை வந்து ஏற்கனவே உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை காராமணி குறைச்சிரும். ஸோ அப்போ அந்த தொப்பை போன்ற அமைப்பிலிருந்து தேவையில்லாத கொலஸ்ட்ரால் எல்லாம் குறைஞ்சி கட்டுக்கோப்பான உடல் அமைப்பு உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆரோக்கியமான முறையில் அதுவும் விரைவாக உங்களுடைய உடல் எடையை குறைத்துக் கொள்வதற்கு இந்த மெத்தட் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோயை, அந்த நோயை வந்து உங்களுக்கு தடுத்து மீண்டும் வராமல் வந்து அதாவது மீண்டும் வராமல் தடுக்கிறதுக்கும் குணப்படுத்துறதுக்குமே காராமணி ஹெல்ப் பண்ணும். உடல் ரத்த சிகப்பணுக்களினுடைய குறைபாட்டால் ரத்த சோகை நோய் ஏற்படும். ரத்த சிகப்பணுக்கள் ஏன் குறையும்னு கேட்டிங்கன்னா இரும்புச்சத்து குறைபாடு ஏற்படும் போது குறையும். ஸோ அப்போ இரும்புச்சத்து வளமான அளவு நிறைந்திருக்கக்கூடிய காராமணியை உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும். ஏன்னா இரும்புச்சத்து பற்றாக்குறை நமக்கு நீக்கப்பட்டுரும். ஸோ அப்புறம் அந்த ரத்த சிகப்பணுக்கள் உங்களுக்கு கரெக்டான லெவலில் இருக்கும்போது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் கரெக்டான லெவலில் இருக்கும். ஹீமோகுளோபின் வந்து நம் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜன் வந்து முறையான அளவில் சப்ளை பண்ணும்போது அனிமியாவுக்கான அறிகுறிகளான மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, உடல் பலவீனம், வாந்தி, குமட்டல், சோர்வாக இருக்கிறது, அதாவது ஒரு வேலையை வந்து கவனமாக செய்ய முடியாத நிலை, அந்த கவனமின்மை, இது எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணிக்கிட்டு சுறுசுறுப்பாக இருக்கலாம். அனிமியா அப்படின்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. அதுக்கெல்லாம் நம்ம காராமணி எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நல்லது நமக்கு நடக்கும். ஸோ தொடர்ந்து நீங்கள் காராமணி எடுத்துக்கொண்டீங்கன்னா இந்த ஊட்டச்சத்து பற்றாக்குறைகளை நீக்கி இந்த மாதிரி நோய்கள் எதுவும் ஏற்படாமல் நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.